தற்போது ஒரு அண்மை செய்தி. திருவாரூரில் கொள்முதல் செய்யப்படாததால் மழையில் நனைந்து ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் சேதமடைந்திருக்கின்றன. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். திருவாரூரில் கொள்முதல் செய்யப்படாததால் மழை நீரில் ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் நனைந்து வீணாகி இருக்கின்றன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வடுவூர் சாத்தனூர் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கடந்த பதினைந்து தினங்களாக நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். சுமார் எட்டாயிரம் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைக்க தொடங்கியதால் செய்வதறியாது விவசாயிகள் தவித்து வருகின்றனர். திருவாரூர் மாவட்டத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகளின் நெல் மூட்டைகளை அரசு கொள்முதல் செய்யாததால் மழையில் நனைந்து நெல் மூட்டைகள் வீணாகி இருக்கின்றன. சுமார் எட்டாயிரம் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து வீணாகி இருப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். வடுவூர் சாத்தனூர் அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கடந்த பதினைந்து தினங்களாக நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை என்று விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். தற்போது அங்கு மழை பெய்து வருவதால் ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து வீணாகி இருக்கின்றன. சுமார் எட்டாயிரம் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைக்க தொடங்கியிருப்பதால் செய்வதறியாது விவசாயிகள் தவித்து வருகின்றனர். அந்த காட்சியினை தற்போது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருவாரூர் மட்டுமல்ல, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நெல் மூட்டைகளை வாங்க விளம்பர அரசு மறுத்து வருவதால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் மணிகண்டன் நம்மோடு இணைகிறார். மணிகண்டன், இது குறித்தான விரிவான தகவல்.
வணக்கம் ஸ்ரீதர். திருவாரூர் மாவட்டத்தில் வந்து நடப்பு குறுவை சாகுபடியானது சுமார் ஒரு லட்சத்தி எண்பது ஒன்னு புள்ளி எண்பது லட்சம் ஏக்கர் பரப்பளவில் செய்யப்பட்டு தற்பொழுது அறுவடை பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. சுமார் தொண்ணூத்தஞ்சு சதவீத அளவிற்கு முடிவடைந்துள்ளது. எஞ்சிய பணிகள் ஓரிரு நாளில் முடிவடையும் நிலையில் உள்ளது. இத்தகைய நிலையில் இத்தகைய நிலையில்தான் திருவாரூர் மாவட்டத்தில் வந்து நெல்லை உடனுக்குடன் கொள்முதல் செய்ய ஏதுவாக மத்திய மாநில அரசுகளின் நிதி உதவியோடு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் திருவாரூர் மாவட்டத்தில் முன்னூத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் நேரடி நெல் கொள்முதல்களை திறந்து வைத்துள்ளது. இத்தகைய நேரடி நெல் கொள்முதல் வாயிலாக இதுவரை சுமார் ஒன்னு புள்ளி அறுபது லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இத்தகைய நெல் மூட்டைகள் வந்து உடனுடனடியாக அரவை ஆலைகளுக்கும் கிடங்குகளுக்கும் கொண்டு செல்ல வேண்டியது அரசின் விதிமுறை. ஆனால் கிடங்கு வசதி இல்லாதனால் திருவாரூர் மாவட்டத்தில் இத்தகைய நிலை தேக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த கிடங்குகளுக்கும் அரவையாளர்களுக்கும் நெல் மூட்டைகளை கொண்டு செல்லாத நிலையால் ஒவ்வொரு நெல் கொள்முதல்களும், அதாவது முன்னூத்தி ஐம்பது நேரடி கொள்முதல் இருக்கிறது. அவற்றில் ஒவ்வொரு கொள்முதல் நிலையிலும் சுமார் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் நெல் மூட்டைகள் தேங்கி கிடந்து வருகின்றன. இத்தகைய தேக்கத்துல என்ன நிலை இப்ப உருவாகினால் இந்த நெல் மூட்டைகள் அடுக்கி வைக்க இடமில்லை. இத்தகைய சூழ்நிலையில் தற்போது அறுவடை செய்யும் குறுவை நெல்லை விவசாயிகள் கொண்டு வந்த நிலையில் அவற்றை கொள்முதல் செய்ய முடியாது என்று கொள்முதல் ஊழியர்கள் திருப்பி அனுப்பி வருகின்றனர். இதனால் ஒவ்வொரு நேரடி கொள்முதல்களும் ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் தேங்கி கிடந்து வருகின்றன. குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள வடுவூர் சாத்தனூர் பகுதியில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் பதினைந்து தினங்களாக கொள்முதல் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம் ஏற்கனவே விவசாயிகளிடம் வாங்கிய நெல் மூட்டைகள் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் அங்கு அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. அவைகளை கிடங்குகளுக்கு கொண்டு செல்ல முடியாத நிலையால் தற்போது விவசாயிகள் கொண்டு வந்த நெல்லை வாங்க முடியாத நிலைக்கு ஊழியர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இதனால் தற்போது கடந்த இரண்டு தினங்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் வடுவூர் சாத்தனூர் கொள்முதல் நிலையத்தில் மட்டும் சுமார் ஏழாயிரத்துக்கு மேல் எட்டாயிரம் நெல் மூட்டைகள் தற்போது மழையில் நனைந்து முளைக்க தொடங்கியுள்ளன. இத்தகைய நெல்மணிகளை வாங்க முடியாத நிலையில் கொள்முதல் ஊழியர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். ஏனென்றால் முளைத்த நெல்மணிகளை வாங்கி அதை அறவை ஆலைகளுக்கு கொண்டு செல்ல முடியாது. அதனால் மிகவும் பாதிப்புக்கு ஆளாகியுள்ளன விவசாயிகள். இதனால் அரசு உடனடியாக அனைத்து நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்ய வேண்டும். அதனால் தற்போது மழை தொடங்கியுள்ளதால் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அரசு கொள்முதல் செய்தால் மட்டுமே எங்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் என்று விவசாயிகள் தற்போது அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். குறிப்பாக நாளை தீபாவளி பண்டிகை கொண்டாட கொண்டாடப்பட உள்ள நிலையில் தற்போது நெல் மூட்டைகள் விற்பனை செய்ய முடியாதால் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் உறவினர்களுக்கும் துணிமணிகள் வாங்க முடியாத நிலையை அவர்கள் விவசாயிகள் தற்போது தள்ளியுள்ளனர். நாளை கொண்டாட முடியாத தீபாவளி தீபாவளியாக அனுசரிக்க வேண்டிய நிலையில் விவசாயிகள் தங்களது மனவேதனையை குமுறலை மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு எடுத்து கூறி வருகின்றனர். உடனடியாக அரசு கொள்முதல் செய்ய வேண்டிய என்றால் மழையில் நனைந்து நாங்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதை தவிர வேறு வழி இல்லை. உடனடியாக விளம்பர திமுக அரசு எங்களது வாழ்வாதாரத்தை பாதிக்க உடனடியாக தற்போதே கொள்முதல் செய்ய வேண்டும். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் இத்தகைய நெல்மணிகள் முழுவதுமாக பாதிக்கும் நிலை உருவாகியுள்ளது. அதற்கு முன்பாக ஓரளவாவது எங்களுடைய வாழ்வாதாரத்தை இந்த அரசு பாதுகாத்தால் மட்டுமே எங்களுடைய அடுத்த கட்ட சாகுபடி பணிகளை தொடர முடியும் என்று விவசாயிகள் அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஸ்ரீதர்.
விரிவான தகவலுக்கு நன்றி மணிகண்டன்.